இந்த சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ ரோகிணி இருக்கிற இடத்த மனோஜ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்ருதிக்குள்ளே மீனாக்குள்ளே சண்டையை உண்டு பண்ணலான்னு இப்போ விஜயா வந்து பிளான் போட்டாங்க ஸ்ருதியோட அம்மாவை வச்சு. இருந்தாலும் ஸ்ருதி வந்து இதில் நல்லா அதாவது புரிஞ்சுக்கிட்டாங்க. விஜயா வந்து எப்படியாச்சும் எனக்கும் மீனாக்கும் சண்டை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பிளானை போடுறாங்க. அதனால இவங்கள வச்சே நம்ம கேம் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஸ்ருதி வந்து அழகாக கேம் ஆடினாங்க. இதில் ஸ்ருதி, மீனா, முத்து, ரவியெல்லாம் வந்து சூப்பராக வந்து நடித்து நாடகம் ஆடினாங்க. இதையும் விஜயா நம்பிக்கிட்டு இப்போ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து ஸ்ருதி அம்மா வந்து விஜயா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ மீனாவை திட்டினாங்க. இருந்தாலும் இதில் ஸ்ருதி புரிஞ்சுக்கிட்டு இப்போ அவங்க அம்மாவுக்கு சரியான பதிலடி கொடுக்குறாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இருந்தாலும் இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா அதாவது ரோகிணியோட அம்மாவுக்கு முடியலை. இப்போ ஹாஸ்பிட்டலில் இப்போ போயிட்டு அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. இருந்தாலும் அவங்க கூட ஒருத்தர் இருந்து பார்த்துக்கணும், அப்போ தான் அவங்க ஹெல்த்தியாக இருக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதில் என்ன விஷயம் நடக்க போகுதுன்னா இப்போ வந்து அவங்க அம்மாவை கூட இருந்து பார்த்துக்கணும். இதில் தான் மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா மனோஜ் வந்து கால் பண்ணி நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேட்குறாரு. நான் வந்து என் ஃப்ரெண்டு கூட தான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் இதில் தான் ரோகிணி வசமாக மாட்டிக்க போகிறா மனோஜ்கிட்ட. ஏன்னா மனோஜ் வந்து இப்போ ரோகிணியோட ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்டாரு. இப்போ ஃப்ரெண்டு கூட இருக்கிறதா ரோகிணி வந்து சொன்னாங்க. இருந்தாலும் இதில் வந்து கண்டிப்பாக மனோஜ்கிட்ட ரோகிணி மாட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் இதுலேருந்து தப்பிச்சிருவாங்க.